வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போவது ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் இடையே உருவாகி வரும் கடும் பதற்றம் காணவிருக்கின்றோம். உங்களுக்கு நமது வலைவலிக்கு வருவது புதியதென்றால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். நீண்ட நெடிய வரலாற்று ரீதியான பல பிரச்சனைகள் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையே இருந்து வருகின்றது. ஆனால் சமீபத்தில் நிலைமை மோ மேலும் மோசமாகி விட்டது. பிரச்சனைகளின் பின்னணி என்னென்ன என்பது குறித்து பார்ப்போம். ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் எல்லையே Durand Line என்று அழைக்கிறார்கள். இந்த எல்லை பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூன்றில் வரையறுக்கப்பட்டது. ஆனால் ஆப்கானிஸ்தான் இதை ஒருபோதும் முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் செய்தி. இதுதான் இரு நாடுகளுக்கு இடையே பல பல ஆண்டுகளாக பதற்றத்தின் முக்கிய காரணமாக பார்க்கப்படுகின்றது. இதற்கு மேலாக பாகிஸ்தான் தனது நாட்டில் சில தாக்குதல்கள் ஆதரவாக செயல்படும் குழுக்களை அனுமதிக்கிறது என்று ஆப்கானிஸ்தான் குற்றம் சாட்டுகிறது. மாறாக பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் தன்னுடைய எல்லைப் பகுதிகளில் இருந்து வரும் தாக்குதல்களுக்கு பொறுப்பேற்க வேண்டும் என்று மாறி மாறி குற்றம் சுமத்தி கொள்கின்றார்கள். சமீபத்திய நிலைமை என்ன? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அமெரிக்காவில் வெளியேறிய பின் தாலிபான் ஆட்சிக்கு வந்தது. அதன் பிறகு பாகிஸ்தான் எல்லை பகுதிகளில் பல தாக்குதல்கள் நடந்துள்ளன. பாகிஸ்தான் அரசு இதற்கு ஆப்கானிஸ்தான் அரசை நேரடியாக பொறுப்பாளராக கூறியிருக்கின்றது. சமீபத்தில் பாகிஸ்தான் விமானப்படை ஆப்கானிஸ்தானின் எல்லைப் பகுதிகளில் விமான தாக்குதல் நடத்தியதாக செய்திகள் வெளியாகின. இதற்கு ஆப்கானிஸ்தான் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. எங்களது நிலப்பரப்பில் தாக்குதல் நடத்துவது சர்வதேச சட்டமீறல் என்றும் கூறியிருக்கின்றது. இரு நாடுகளின் எல்லை தற்போது இராணுவ ரீதியில் மிகவும் பதற்றமான நிலையில் உள்ளது. சில எல்லைப் பகுதிகளில் வாணிபம் நிறுத்தப்பட்டு மக்கள் இடம்பெயர்ந்தும் இருக்கின்றார்கள். பகுதி மூன்று, மக்கள் மீதான தாக்கம் என்னென்ன? இரு நாடுகளில் எல்லைப் பகுதிகளில் வாழும் பொதுமக்கள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். பணமில்லா சூழல், பாதுகாப்பு குறைவு, உணவு மற்றும் மருந்து பற்றாக்குறை இவை அனைத்தும் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றார்கள் என்று கூறலாம். மேலும் பாகிஸ்தானில் உள்ள ஆப்கான் அகதிகள் மீதும் அழுத்தம் அதிகரித்துள்ளது. பலருக்கும் நாடு கடத்தல் உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. இதனால் மனிதாபிமான நெருக்கடி நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள், சீனா, அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகள் இந்நிலையை கவனித்து வருகின்றன. அவர்கள் இரு நாடுகளும் பேசி தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்தியும் வருகின்றார்கள். ஆனால் தற்போது எந்தவித பேச்சுவார்த்தையும் சாத்தியமில்லாத நிலை தோன்றுகின்றது. முடிவு: இரு முஸ்லிம் நாடுகளாக இருந்தும் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் இடையேயான உறவு வரலாறாக பதற்றத்துடனேயே இருந்துள்ளது, இருந்து கொண்டு வருகின்றது. இப்போது சூழல் அவர்கள் அமைதியான வழியை தேர்ந்தெடுக்காவிட்டால் இதன் விளைவுகள் தெற்காசிய பிராந்தியத்திற்கு ஆபத்தாக மாறக்கூடும் என்று வல்லுநர்கள் கூறுகின்றார்கள். அமைதி மட்டுமே இரு மக்களின் எதிர்காலத்தை காப்பாற்றும் வழியாக இருக்கும் என்று அனைவராலும் பேசப்படுகின்றது. ஒட்டுமொத்தத்தில் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் எல்லையில் நடக்கப்படும் இந்த போர் பதட்டம் என்பது பிற நாடுகளையும் ஐயப்பட வைத்துள்ளது. மேலும் உலக நாடுகளை இதற்கு தனிப்பட்ட முறையில் பேச வைத்திருக்கின்றது என்று கூட கூறலாம். இன்னமும் அங்கிருந்து உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு உற்பத்திகளும் தொடர்ச்சியாக பாதிக்கப்படலாம் என்று வல்லுநர்கள் கூறுகின்றார்கள். இதனிடையே ஒட்டுமொத்தமாக ஆப்கானிஸ்தான் என்பது தனிப்பட்ட நாடு அல்ல, அதன் பின்பும் பல நாடுகள் இருக்கின்றன என்பதை அதுவும் காட்டிவிட்டது. அது மட்டுமல்லாமல் பாகிஸ்தானும் அதற்கு பின்பு பல நாடுகள் இருப்பதாக காட்டுகின்றது. ஒட்டுமொத்தத்தில் இது ஒரே நோக்கோடு செல்கின்றது. இதற்கு அமைதியான பேச்சே நிரந்தர தீர்வாக இருக்கும் என்பது அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இதுபோன்று பல காணொளிகளை நீங்கள் தொடர்ச்சியாக பெற வேண்டுமென்றால் நம்ம தமிழா செய்திகள் சேனலை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனலில் வெளிவரக்கூடிய பல செய்திகள் உண்மையான செய்திகளாக தான் இருக்குது. நம்ம எந்த எட்டு கதை கட்டியும் கூறவில்லை. நிச்சயமாக சரியான செய்திகளாக தான் நாங்கள் கொடுக்கின்றோம் என்பதை நான் உறுதியுடன் கூற முடியும். இந்த அடிப்படையிலேயே உங்களுக்கு இந்த காணொளிகள் பிடிக்கிறது என்றால் மறக்காமல் நம்ம காணொலியை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் செய்து வைத்து வாருங்கள். மேலும் காணொலிகளை ஷேர் செய்யுங்க அனைவருக்கும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் இது போன்ற நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.